இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
40 கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய சாலைகள் பணிகளை துவக்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் நடைபெற்ற பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சி 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆடினர். மணவெளி சட்டமன்ற தொகுதியில் 5 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலம் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலை பூரணாங்குப்பம் சந்திப்பில் இருந்து புதுக்குப்பம் வரையிலும் மற்றும் நாணமேடு பிரதான சாலை ஆகியவற்றை 3 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கும், கிழக்கு கடற்கரை சாலை தவளக்குப்பம் சந்திப்பில் இருந்து நல்லவாடு வரையிலும், பின்னர் நல்லவாட்டில் இருந்து புதுக்குப்பம் வரையிலும், தவளக்குப்பம் பகுதியில் உள்ள திருமலை வாசன் நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள பிரதான சாலையை 2 கோடியே 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலையில் அந்தந்த பகுதிகளில் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் 11 கோடி ரூபாயில் சாலை சீரமைப்பு பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட கீழூர் முதல் கீழ் சாத்தமங்கலம் வரை உள்ள சாலையை மேம்படுத்த 6 கோடியே 21 லட்சம் ரூபாய்க்கும், மணக்குப்பம் பேருந்து நிலையம் முதல் மலட்டாறு ஆறு வரை மற்றும் அரியூரில் இருந்து மணக்குப்பம் வரை உள்ள சாலையை 4 கோடியே 4 லட்சம் ரூபாய்க்கும், அரியூர் சிவராந்தகம் சாலையை இணைக்கும் பங்கூர் ஏரிக்கரையை சாலையை 58,74,000 ரூபாய் மதிப்பீட்டிலும் மேம்படுத்தப்பட உள்ளது. இதற்கான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சரவணன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் கலைச்செல்வன் மற்றும் ஒப்பந்ததாரர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
தேச ஒற்றுமையை வலியுறுத்தியும் உடல் நலம் மற்றும் சமூக ஆரோக்கியத்தை வலியுறுத்தி மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக விழிப்புணர்வு நடைபயணம் puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்றது. தேசிய ஒற்றுமை, உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் இவை அனைத்தும் அனைவரிடமும் சமமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அகில இந்திய மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக puducherry கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. மார்வாடி சங்கத்தின் puducherry கிளை மணிஷ் ஜெயின், செயலாளர் விகாஸ் மிட்டோன், அணியின் தலைவி சீத்தல் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் விழிப்புணர்வு நடைபயணத்தை முன்னாள் தலைவர்கள் திரு கைலாஷ் மற்றும் நீராஜ் ஜெயின் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். puducherry இடையார்பாளையம் பகுதியில் பேருந்துக்கு வழிவிட முயன்ற லாரி சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளானதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தமிழக பகுதியான தஞ்சாவூரிலிருந்து முருகானந்த் என்கிற லாரி ஓட்டுநர் லாரியில் மரக்கட்டைகளை ஏற்றிக்கொண்டு puducherry வழியாக ஆந்திர மாநிலத்துக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது puducherry இடையார்பாளையம் பகுதியில் லாரி வந்து கொண்டிருந்த பொழுது பின்னால் வந்த பேருந்திற்கு வழிவிடுவதற்காக லாரியை வலது பக்கம் திருப்பும் பொழுது சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் சிறிய காயத்துடன் உயிர் தப்பிய நிலையில் லாரி சேதமடைந்தது. மேலும் சென்டர் மீடியனில் மோதியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சென்டர் மீடியனில் சிக்கிய லாரியை மீட்டு ஓட்டுநரை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மணவெளியில் 42 லட்சம் ரூபாய் செலவில் வாய்க்கால் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி மணவெளி கிராமத்தில் திருவேணி நகர் செல்லும் பாதை முன் முதல் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயம் வரை யூ வடிவ வாய்க்கால் அமைக்க 42 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலம் மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ராஜ்பவன் தொகுதியில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் குமரன் தலைமையில் வீடு வீடாக சென்று பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் குமரன் தொடர்ந்து ராஜ்பவன் தொகுதியில் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்த்து வருகிறார். மேலும் தொகுதி முழுவதும் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகிறார். அந்த வகையில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் குமரன் தலைமையில் வீடு வீடாக சென்று தீபாவளி பரிசு பொருட்களை வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக குமரகுரு பள்ளத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சி மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற உலக சாதனை முயற்சி பரதநாட்டிய நிகழ்ச்சியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். இதில் வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடி அசத்தினர். புதுச்சேரி நாட்டியாஞ்சலி அமைப்பு மற்றும் உலக சாதனை சங்கம் சார்பில் பல மாநிலங்கள் உள்ளடக்கிய இசை நடனம் என்ற தலைப்பில் உலக சாதனை முயற்சி பரதநாட்டியம் நிகழ்ச்சி புதுச்சேரி லாஸ்பேட்டை தனியார் பல்நோக்கு அரங்கில் நடைபெற்றது. இதில் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடி அசத்தினர். அதேபோல வெளிநாட்டில் இருந்து மாணவிகள் ஆன்லைன் மூலமாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மேலும் நிகழ்ச்சியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் பரதநாட்டிய நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. கூடப்பாக்கம் தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற கருட சேவை உற்சவத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமையை ஒட்டி சிறப்பு திருமஞ்சனம் நடந்தது. அதன் ஒரு பகுதியாக கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடந்தது. இதனையொட்டி காலை திருப்பள்ளி எழுச்சி, மாலை சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை, நெய்வேத்தியம் மற்றும் முக்கிய நிகழ்வாக இரவு மின் அலங்காரத்துடன் கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்து பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் நாராயணசாமி, பழனிசாமி, ராமதாஸ், தனசேகர் குடும்பத்தினர்கள் உட்பட திரளான பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. முருங்கப்பாக்கத்தில் இருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, வில்லியனூர் மணவெளியை சேர்ந்த இருதயராஜ், ரமேஷ், சுதாகர் அவர்களின் குடும்பத்தினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் வெள்ளிக்கிழமை மாலை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாடுக்கான ஏற்பாட்டினை முத்துராமன் குமாரி குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலய ஆண்டு திருவிழா திருத்தேர் பவனி திரளான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டத்தின் மைய பகுதியான பெரியபேட் பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா 3 தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித பிரான்சிஸ் அசிசியார் உருவம் வரைந்த புனித கொடியேற்ற நிகழ்ச்சி நேற்று மாலை நடந்தது. அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று புனித பிரான்சிஸ் அசிசியார் தேர் திருவிழா பவனி நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஸ்வரூபம் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இந்த திருத்தேர் ஊர்வலத்தில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan கலந்து கொண்டார். பிரான்சிஸ் அசிசியார் தேர் பவனியையொட்டி திருத்தேரை தலைமை பங்கு தந்தை பால்ராஜ்குமார் புனிதம் செய்தார். மேலும் நடைபெற்ற திருப்பலியில் இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் செல்வம் கலந்து கொண்டார். புனித பிரான்சிஸ் அசிசியார் திருத்தேர் பவனியில் பங்கு தந்தையர்கள், அருள் சகோதரர்கள், இறை மக்கள், கிராம பஞ்சாயத்தார்கள், விழா குழுவினர்கள் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். மேலும் கொடி இறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவடைகிறது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத வளர்பிறை சனி பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் புரட்டாசி மாத வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது.
அதை மடக்கி விடுங்களா? மேலே இருக்கிறத மடக்கி விடுங்களா?
காரைக்கால் சேமியான்குளம் பகுதியில் அமைந்துள்ள இலாஹி பள்ளிவாசல் சார்பில் மிலாது விழா ஊர்வலம். மிலாது விழாவை முன்னிட்டு காரைக்கால் சேமியான்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த இலாஹி பள்ளிவாசல் சார்பில் மிலாது விழா ஊர்வலம் நடைபெற்றது. மஸ்தான் பள்ளி வாசலில் இருந்து புறப்பட்ட பேரணி காஜியார் வீதி, முஸ்தபா கமால் வீதி, நூல்கடை வீதி வழியாக இலாஹி பள்ளிவாசல் சென்றடைந்தது. இந்த ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் ஜமாத்தார்கள் பங்கு பெற்றனர். முக்கிய வீதிகள் வழியாக நடந்து சென்ற மாணவ மாணவியர்களுக்கு மத பாகுபாடின்றி பொதுமக்கள் தங்களால் இயன்ற பிஸ்கெட் மற்றும் மிட்டாய்களை வழங்கி சிறுவர்களுக்கு சிறப்பித்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை ஹஜி முகமது தலைமையில் இலாஹி பள்ளிவாசல் நிர்வாக பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கடந்த 6 ஆண்டுகளாக கலிபா சாஹிப் நினைவாக மதிய விருந்து உபசரிப்பை சையது யூசப் சாஹிப் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் 480 கோடி ரூபாய் செலவில் புதிய மேம்பாலம் அமைக்கும் பணிக்காக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வரும் 13ஆம் தேதி புதுச்சேரி வர உள்ளதாகவும், மத்திய அரசின் பங்களிப்புடன் புதுச்சேரியில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். puducherry பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம், எந்தவித எதிர்பார்ப்புமின்றி நாட்டின் வளர்ச்சி ஒன்றை குறிக்கோளாக கொண்டு செயல்படும் நூற்றாண்டு கண்ட RSS இயக்கத்தை பாஜக சார்பில் நெஞ்சார பாராட்டுவதாகவும், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வாக்கு திருட்டு மூலம் பாஜக வெற்றி பெற்றுள்ளது என்று கூறி வருகின்றார். அப்படி என்றால் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. தமிழகத்தில் 39 இடங்களில் காங்கிரஸ் திமுக கூட்டணி வென்றது. அப்பொழுதெல்லாம் வெற்றி பெற்றால் அது நல்லவிதமாக வெற்றி பெற்றது போலவும் பாஜக வாக்கு திருட்டை பயன்படுத்தியது போலவும் பொய் சொல்லி வருவதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், மங்களம் பூண்டியாங்குப்பம் வரையில் விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையை திறப்பு, ராஜீவ்காந்தி சதுக்கம் முதல் இந்திரா காந்தி சதுக்கம் வரை 480 கோடி ரூபாய் மதிப்பில் மத்திய அரசின் நிதியில் புதிய மேம்பாலம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டுதல், 25 கோடி ரூபாயில் காலாப்பட்டு முதல் புதுச்சேரி வரையிலான ECR சாலையை அகலப்படுத்தும் உள்ளிட்ட பணிகளை துவங்கி வைக்க வருகின்ற 13ஆம் தேதி மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி புதுச்சேரி வருவதாக தெரிவித்தார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருப்பதால் தான் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஆகவே வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக NR Congress கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சனி பிரதோஷத்தை ஒட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷத்தில் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் உயர்வானதாகவும் கருதப்படுவது சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷமாகும். இதை சனி பிரதோஷம் என்றும் சனி மகா பிரதோஷம் என்றும் சொல்வது உண்டு. இந்த நிலையில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திருநீர், பால், தயிர், சந்தனம், இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனம் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சனி பிரதோஷத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமான் மற்றும் நந்தி பகவானை தரிசனம் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
40 கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய சாலைகள் பணிகளை துவக்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் நடைபெற்ற பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சி 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.